அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Sundari கிட்ட என்னதான் இந்த அஞ்சலியை நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலே முடியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ராகவுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் சந்தேகம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. என்னன்னா, இந்த முரளிகிருஷ்ணா தான் இது பண்ணியிருக்கணும், அக்காவை கொஞ்சம் நாம தான் வந்து இனி ஜாக்கிரதையை பார்த்துக்கணும், இனி அக்காவுடைய உயிருக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அவன் அந்த அளவுக்கு கேவலமான எண்ணத்துல சுத்திட்டு இருக்கான், அதனால இனி அக்காவை எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அபி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ராகவ் இருந்துட்டு ஒரு சிசிடிவி கேமராவை அக்காவுடைய ரூம்ல நம்ம செட் பண்ணி விட்டுறணும், அது செட் பண்ணா மட்டும்தான் அக்காவுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது, அக்காவுடைய எதிர் யார் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும்ன்றாங்க. இந்த முரளிகிருஷ்ணன் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் தான் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமேன்றாங்க. அதனால அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும், அதனால அக்காவே கொஞ்சம் நம்ம சேஃப்டியை பார்த்துக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணாவை வந்து மாட்டணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்குமே தெரியாத ரூம்ல வந்து சிசிடிவி கேமரா, அதாவது முரளிகிருஷ்ணாவுடைய ரூம்ல வந்து ஃபிட் பண்ணி விட்டுருவாங்க. ஃபிட் பண்ணி விட்டுட்டு ராகவ் வந்துருவாங்க. அங்கே என்ன நடக்குதோ எல்லாமே அந்த இடத்துல வந்து ராகவுக்கு தெரியுற மாதிரி பண்ணிடுறாங்க. யாரும் இல்லாத நேரம் பார்த்து முரளிகிருஷ்ணா வந்து அவங்க பாட்டுக்கு அது இதுன்னு பண்றது, அவங்க பாட்டுக்கு பேசிக்கிறது எல்லாமே இந்த வால்யூம் கேட்குற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ராகவ் அவங்க பேசுறது எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகும். இது மாதிரி கண்டிப்பா வந்து அந்த அஞ்சலியை போட்டு தள்ளணும், போட்டு தள்ளிட்டு அபின்னு அடைஞ்சே தீரணும். அபி அந்த ராகவ் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, ஆனா நான் விட மாட்டேன், ஏன்னா அபி எனக்கானவ, யாருக்காக விட்டு கொடு விட்டு கொடுக்க மாட்டேன், இந்த அஞ்சலியை போட்டு தள்ளிட்டு அபியை கரெக்ட் பண்ணணும்னு அப்படின்னு நல்லா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு ராகவுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்ன விஷயம்னா, அப்ப வந்து அபி பின்னாடி இவன் தான் சுத்திட்டு இருக்கானா, அப்ப அபி வந்து இவன் பின்னாடி சுத்தலையா அப்படின்ட்டு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறாங்க. இனி வரக்கூடிய ப்ரோமோல ராகவ் என்ன பண்ண போறாங்க முரளிகிருஷ்ணா வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.